கருணாநிதி எப்படி இருந்தார்? ஒரு காலத்திலே திருக்குவளை கிராமத்தில் மாடோட்டி கொண்டு கல்லூரியிலே படிப்பதற்கு வழி இல்லாமல் அலைந்து திரிந்து அவதிப்பட்டு பிறகு எப்படியோ படித்து முடித்து பெரியாரை தலைவராக கொண்டு அறிஞர் அண்ணாவை தலை சிறந்த வழிகாட்டியாக ஆக்கிக் கொண்டு கருணாநிதி முன்னேறினார் என்றால் அதை போல நாமும் முன்னேற வேண்டாமா என்று ஒவ்வொரு இளைஞனும், இந்த இயக்கத்தை இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் நினைத்தால் போதும். சமத்துவ சமுதாய எல்லோரும் ஒரு குலம், ஒன்றே குலம், ஒருவரே தேவன் என்று உரைக்கின்ற குலம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியிலே ஈடுபட்டோம். அப்படிப்பட்ட பகுத்தறிவு பிரச்சாரத்தை, அப்படிப்பட்ட சமூக சீர்திருத்த பிரச்சாரத்தை, ஜாதி மதமற்ற ஒரு உன்னதமான சமத்துவ தமிழகத்திலே உருவாக வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆரம்பத்திலே அரசியல் ரீதியாக நாங்கள் எல்லாம் மாநில சுயாட்சி கேட்பவர்கள், நாங்கள் மத்திய அரசுக்கு இணக்கமாக இருப்பவர்கள் அல்ல என்று உரைத்து வெளிவந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட இன்றைக்கு சொல்லுகின்றேன், மத்திய அரசு எங்களை மதித்தால் மதிக்கிற வரையில் நாங்கள் அடங்கி போவோம். ஆனால் நாங்கள் தான் இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரையிலே ஆள பிறந்தவர்கள், நீங்கள் தான் அடிகள் தான் என்று உரைத்தால் நாங்கள் மீண்டும் எங்களுடைய விடுதலை கோஷத்தை எழுப்ப வேண்டியவர்களாக ஆவோம் என்பதை இப்பொழுதும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதோ ஒரு பிரிவினைவாத இயக்கம் என்று தவறாக எண்ணிக்கொண்டு இந்த பிரிவினை அடக்க நாங்கள் தயார் என்று சொல்லிக்கொண்டு அதற்கு கிடைக்கின்ற ஆட்களை பயன்படுத்திக் கொண்டு அரசியல் நடத்த தமிழகத்திலே யாராவது முன்வருவார்களேயானால் அவர்கள் தமிழகத்திலே மாத்திரமல்ல, வடநாட்டிலே கூட அவர்களால் தலைகெடுத்து அந்த காரியத்தை பத்திரமாக செய்ய முடியாது என்பதை நான் இன்றைக்கு சொல்லிக் கொள்கின்றேன் என்ற அந்த உறுதிப்பாட்டோடு, அந்த வீறு கொண்ட தோளோடு நான் நம்முடைய பணிகளை ஆற்றிட வேண்டும். குறிப்பாக இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டுகோள், உங்களுடைய கையிலே இந்த நாடு இருக்கிறது. கைகளை வைத்து பார்க்காதீர்கள். உங்களுடைய கையிலே தான் இந்த நாடு இருக்கிறது. இந்த நாடு உங்களுடைய கையிலே இருந்த காரணத்தால் தான் மாணவர் போராட்டங்களில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோடையோட நாளிதல்லவே என்று உரைத்து அன்றைக்கு இந்தி எதிர்த்து போர்க்குரல் கொடுத்து மாணவர் இயக்கம், திராவிட இயக்கத்தின் இளைஞர் பட்டாளம். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்கும் வரையில் எந்த மொழியும் நம்ம அடிமைப்படுத்த முடியாது. அந்த வெற்றி பாதையை வீரரை உழவுவோம். அந்த பாதையை யாரு குறுக்கிட்டாலும் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுப்போம் என்று கூறி இந்த விழா நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளரை, கிழக்கத்துடைய பிரதிநிதிகளை பாராட்டுவதற்காக மாத்திரமல்ல, அவர்களுடைய பணிகளை மேலும் மும்முரமாக ஆக்கி, மேலும் வலியுள்ளதாக ஆக்கி, அவர்களை எல்லாம்
உட்காருங்க.
தமிழர்கள், நாம் தமிழர்கள், நாம் திராவிடர்கள் என்ற அந்த உணர்வுக்கு அவர்களை எல்லாம் கொண்டு சென்று வளர்வோம், வளர்வோம் என்று கூறி உங்கள் லட்சத்தை விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.